Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கராங்க. அருமையான விவசாய பூமி, தார் ரோடு பேஸில் தீராத தண்ணி வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் நீங்கள் தாராபுரத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. பாருங்கள், அந்த வீடு தான் வந்து பார்டர். அங்கே ஆரம்பித்து அப்படியே ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. பொட்டியாட்டம் வருங்க. விவசாயத்துக்கு அருமையான பூமி. நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் எல்லாம் போடலாமுங்க. சில மூலையில் கிணறு. வாஸ்து முறைப்படி ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறுல இருந்து ஏழ்நூறு அடி வருங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த பூமியில். பாருங்கள், அப்படியே வீடியோவிலேயே ரோடு காமிக்கிற பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. செம்மண் பூமி. வாஸ்து முறைப்படி சமசதுரமாக வருங்க. வரும் இந்த சோளம் போட்டுருக்கிறது, இந்த கொள்ளு போட்டுருக்கிறது, அந்த கரும்பு போட்டிருக்கிறது எல்லாமே வருங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க எனக்கு விவசாயம் பண்ணுற மாதிரி சூப்பர் பூமி வேணும்ட்டு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அருமையான பூமிங்க. இந்த மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதியோட பூமி கிடைக்கிறது ரொம்ப சிரமம்ங்க. வெறும் எம்டி லேண்டு தான் இருக்குதுங்க நிறக்கா விற்பனைக்கு. தண்ணியோட பூமி பார்த்திங்கன்னா ஒரு சில பூமி மட்டும்தான் வந்து விற்பனைக்கே வருங்க. இந்த லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. வீடு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி இங்கேயே வீடு கட்டி விவசாயம் பண்ணோன்னா அருமையான பூமிங்க. நல்ல ரோடு பேஸுங்க, ஃபுல்லாக ரோடு பேஸு. பக்கத்துலலாம் பாருங்கள், நெல், கரும்பு எல்லாம் ஏரியா பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்ட்டு. பக்கத்தில் இருக்கிற ஏரியாங்க. இந்த கரும்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே இருக்குதுங்க. ரோடு பேஸே வந்து பார்த்திங்கன்னா ஊறப்பட்ட ரோடு பேஸ் வருங்க. அமராவதி பாசனம்னாவே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி வந்து தீரவே தீராதுங்க. பாருங்க, இது கரும்பு போட்டிருக்காங்க. நல்ல பூமிங்க. இது மாட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஒம்பது ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து இவ்வளவு தண்ணி வசதியோட பூமி கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம்ங்க. இதான் பார்டருங்க. இந்த கரும்பு காடு வரைக்கும் தான் பார்டருங்க.
அங்கேருந்து இது வரைக்கும் வருதுங்க ரோடு பேஸ். பாருங்க, ஃபுல்லாக கரும்பு எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம லேண்டை சுற்றிலும் இருக்கிற ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குங்க, எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால், அமராவதி வாய்க்காலுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.